இத்தனை கால வருடங்களாக நான் காத்துக்கிட்டு இருந்தனே, என் வெள்ளையம்மா எப்போது கண்ணால பார்க்க போறோமேன்னு அதற்குண்டான வாய்ப்பு சந்தர்ப்பம் வந்திருக்குதுய்யா.
ஆ சரி. ஆஹா.
வெள்ளையம்மா ஊர்ல ஒயிலாட்டம், ஒயிலாட்டம் ஆடுற சாக்களை வெள்ளையம்மாவை பார்க்கணும்னு போறேன்.
ஆ சரி.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் பிறந்த தினம் தை மாதம் இந்த 3ஆம் தேதி உரங்காம்பட்டியில மஞ்சு விரட்டு நடந்துகிட்டு இருக்குது.
ஆ பிறந்த தினம் ஆ சரி.
எப்ப செத்த இடமுடா, மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு வெட்டி மாண்டு மடிஞ்ச இடம் அந்த உரங்காம்பட்டி.
சொல்லி காசிநாதா.
இருடா, அவன் குடியார போய் செத்ததுக்கு நானே அழுகல, நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிறப்ப?
உங்க அப்பாவும் நானும் ஒரே கிளாஸ் மட்டுங்க.
அவன் செத்துட்டேன், என்ன நீ இல்ல இருக்க இல்ல என்ன நீ இருக்கிறியான்னு சந்தோஷப்படுறேன்.
உங்க நான் சாவலையா? சரி சரி.
குடிக்க வச்சு கொன்னுட்டேன் முத்துராசு கூடவே இருந்து.
படுபாவி பையன்.
அப்படிப்பட்ட அந்த உரங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு
ம்
ஆ
இன்னைக்கு நான் மாடு பிடிக்க போனோம்.
சரி.
என் வெள்ளையமலை சிறு வயதுல பார்த்ததுனே, இத்தனை வருடங்கள் கழித்து என் வெள்ளையமலை சந்திக்க போறேன்.
ஓஹோ. ஆ இல்லைங்க.
வெறுங்கையோடு போக முடியுமா?
ஆமா.
அவளுக்கு உண்டான பொன்பொருள் சீரெல்லாம் வாங்கிட்டு போனோம் இல்ல, அதை வாங்க நம்ம கிட்ட ஏதுரா காசு?
ஆமா
ஏது காசு?
இன்னைக்கு இந்த ஊருக்காரர்களை நம்பிதான் நம்ம எல்லாரும் அங்கிருந்து சட்டி மூட்டு கட்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா
ஆமா
இந்த ஊருக்காரங்க மனசு வச்சு இந்த வெள்ளச்சாமிக்கு கொல்லி காசு போட்டாதான் நான் போக முடியும்.
ஆமா. ஓஹோ. ஆ
இல்லையா?
ஆமா ஆ
ஆமா. ஏன்னா நம்ம கிட்ட காசு கிடையாது. ஒத்தவோட குடிசை வீட்டுல பிறந்தமண்டா நானு. ஆனா ஒண்ணு உண்மையா, எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் கொல்லி காசுன்னு போடுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஆனா உயிரோட இருக்கையிலே அதை வாங்கக்கூடிய பாக்கியம் எனக்கு மட்டும்தாயா இருக்குது.
ஆ உங்களுக்கு மட்டும்தான்.
நீ போய் கேட்கறியா?
நான் எப்படி கேட்க முடியும்?
நீ செத்தாதானே போடுவாங்க.
அட பாவி.
அதுக்காக கையில கிடைச்ச காணிக்க ஒரு ரூபாய் இருந்தாலும் அதுக்கு இந்த வெள்ளச்சாமியுடைய கொள்ளு காசை நினைச்சு மடியில தூக்கி போடுங்கம்மா. வாங்க, எல்லாம் இருந்துச்சு வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாரும் எந்திரிச்சு கொல்லி காசு போடுவாங்க. வாங்க எல்லாரும் எழுந்திரிச்சு எவ்வளவு கிடைக்குதோ.
வெள்ளச்சாமி வெள்ளையம்மாவை பார்க்க போறாரு. பொன் பொருள் நகை நட்டெல்லாம் வாங்கணும். அதனால நீங்க இதை காணிக்கையா செலுத்தலாம். தயவு செஞ்சு அப்படியே எந்திரிச்சு வாங்க. வெள்ளச்சாமிக்கு கொல்லிக்காசு போடுறோம், தயவு செஞ்சு போடுங்க.
ஆ
நம்மளை பிடித்த பீடை பிணி பில்லி சூனியம் மத்து வலி பத்து வலி எதுவா இருந்தாலும் விலகுங்கிறது ஐதீகம். இந்த பாவத்தை அவரை ஏத்துக்கிட்டு போறாரு. அதனால தயவு செஞ்சு எல்லாம் எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, தயங்கி உட்கார்ந்துருக்க வேண்டாம். வெள்ளச்சாமியோட வில்லு எடுத்து தொட்டு கும்பிட்டாங்க, அது போதுமா? ஏன்னா இன்னைக்கு மதுரை பாண்டிமணி தெய்வத்துக்கிடத்துல சக்தி நீதி கட்டுப்பட்டு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இந்த வேடமிட்டு உங்ககிட்ட மடியேந்தி அந்த கொள்ளி காசை வாங்குறேன்.
வாங்கம்மா வாங்கம்மா. ஆ கீழே தலை, கீழே தலை.
வாங்க, கையில கிடைச்ச காணிக்க ஒரு ரூபா காசா இருந்தாலும் மனசார போயிட்டு வானான்னு சொல்லி வெற்றியோடு எங்களுக்கு கொள்ளி காசு போட்டு என்ன வழி அனுப்புங்கம்மா. வாங்கம்மா.
ஆ ஆ
ஊருக்கு மேபுரமா அங்கே உசந்ததொரு ஆலமரம், உசந்ததொரு ஆலமரம், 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 ஆலமரம்.
ஆலமரம் ஆலமரம்.
அந்த ஆல மரம் உறங்க உமடியில் நான் உறங்க, உமடியில் நான் உறங்க, எனக்கு தாளாட்டு சொன்னவளே சொன்னவளே
சொன்னவளே.
அடி நம்ம காதல் என்ன கைபிடிச்சி கடைசி வரை இருப்போம். நம்ம காதல் என்ன கைபிடிச்சி கடைசி வரை இருப்போம். எனக்கு சத்தியமோ செய்து விட்டு பாதையில போனதெங்க போனதெங்க.
போனதெங்கே?
மறந்தீரோ மறந்தீரேன்னு மத்தவங்க சொல்லுறாங்க, ஒன்ன நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை.
மறந்தே மறந்தேனே மற்றவர்கள் சொன்னதுண்டு உன்னை நான் மறவதில்லே.
உலகத்திலே மருந்தும் இல்லை ஏ தங்க ராசா, உலகத்திலே மருந்தும் இல்லை.
மறந்தே மறந்தேனே மற்றவர்கள் சொல்வதுண்டு உன்னை நான் மறவதில்லே. தங்கமதங்க உன்னை விட மறதில்லே.
கத்தாத காகம் எல்லாம் கரையுதடி வாசலிலே, கத்தாத காகம் எல்லாம் கரையுதடி வாசலிலே, அத்தானும் வரவ காணலையே ஏ தங்கமே ராசா அடுப்படியும் தோணலையே.
மறந்தேன் மறந்தேன் மற்றவர்கள் சொல்வதேண்டி உன்னை நான் மறவதில்லே. தங்கமிதங்கம்
உலகத்திலே மருத்துவம் இல்லை. மானுக்கு பொட்டழகு மகிழுக்கு இறகழகு, மானுக்கு பொட்டழகு மகிழுக்கு இறகழகு, தேனிக்கு நீதான் அழகு ஏ தங்கமே ராசா தேசத்துக்கு நான் அழகு.
மறந்தேன் மறந்தேன் மற்றவர்கள் சொல்வதுண்டு
உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை. மாடி மனை இருக்க மாமா மகனான் இருக்க, மாடி மனை இருக்க மாமா மகனான் இருக்க, மத்தவமே ஆசை உண்டானா ஏ தங்கமே ராசா மலையேறி மாட்டிடுவேன்.
மறந்தே மறந்தேன் என்று மற்றவர்கள் சொன்னதுண்டு.
உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை. கம்மா கரையோரம்மா கஞ்சி கொண்டு போறவாளே, கம்மா கரையோரம்மா கஞ்சி கொண்டு போறவாளே, சும்மா கேட நீ இருந்தா ஏ தங்கமே ராசா சொன்ன சொல்லு மாறலையே.
மறந்தே மறந்தேன் என்று மற்றவர்கள் சொன்னதுண்டு.
உன்னை நான் மறந்திருக்க இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை, இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை, இந்த உலகத்திலே மருந்தும் இல்லை. அண்ணே, இந்த வெள்ளச்சாமியை வெள்ளையமாலை பார்க்க போகிறதுக்காக எல்லாரும் மடி நிறைய கொள்ளை காசை போட்டு வழி அனுப்புறாங்கண்ணே.
ஆமா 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 ஆமாங்க.
செம்போதியை சேர்ந்த ARS Arumugappa அவர்கள் குடும்பத்தின் சார்பாக நூத்துவர் செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அருமையப்பார்களுக்கு நன்றி. தாங்கள் என்னென்ன நினைத்து இந்த வெள்ளச்சாமி இடத்துல கொள்ளை காசு போட்டுகளோ அது வெள்ளம் அந்த மதுரை எல்லையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தல்லாகுளத்தை சேமிக்க சொந்தக்காரே மதுரை பாண்டியனுடைய பெரிய விச்சருவார் இவ்வாறு வளர்ந்ததும் அதுபோன்ற நம்முடைய குடும்பம் பட்டி பெருகி பால்பானை பொங்கி பாலார் செல்லுமாக வாழ வேண்டும். மன்னவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக திகழ வேண்டும் என்று வேண்டி நெஞ்சார வேண்டி மனதார வாழ்த்தி இந்த கதையை துவங்குகின்றேன். நன்றி நன்றி நன்றிம்மா. ஏய் முத்து ரெண்டா. ஆமா. ஹலோ ஹலோ, என்னுடைய நண்பர்கள்லாம் நான் வருவேன் அவளோட காத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரி.
அது மட்டும் இல்லாம என் வெள்ளையமாளும் அவ ஊருக்கு விளையாட்டாட வருவதற்கு பார்த்து காத்துக்கிட்டு இருப்பா.
ஆ சரி.
அவளையும் சென்று பார்க்கணும்.
ஆ ஆ
ஹலோ ஹலோ
சரி, நண்பர்களை வருவதற்கு பார்க்கலாமா?
ஆ ஆ
ஏன்னா ஏன் நன்மை எல்லாரும் குடியார போயிடுங்க.
சரி.
நேரம் எவன் என் போதையை போட்டு எந்த கருப்ப காட்டில் கிடக்கான்னு தெரியல.
ஆஹா.
நாதக்கமட்டி தக்கப்பட்டு எல்லை விட்டு வெள்ளச்சாமி எல்லை விட்டு நான் எல்லை விட்டு நான் சமத்தலகை வெள்ளச்சாமி தான் நடந்தா
எல்லை விட்டு எல்லை விட்டு தக்கப்பட்டி எடை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வரேன் நானு வெள்ளைச்சாமி.
எல்லை விட்டு எல்லை விட்டு